கேட்ட வரத்தை தரக்கூடிய ஒரு முக்கியமான நேரம் எதுனா பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் தேவாதி தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் ஒன்று கூடி ஐக்கியமாகக்கூடிய ஒரு நேரம். பிரபஞ்சத்தில் குறிப்பிட்ட விஷயத்தில் மறைபொருளாகவே நிறைய விஷயத்தை வச்சுருக்காங்க. இங்கே எக்ஸாக்டாக பிரம்ம முகூர்த்த நேரம்னு யாராலும் சொல்ல முடியாது, இறைவன் அந்த வாய்ப்பு தரல. அதான் அகத்தியர் என்ன பண்ணார், கொஞ்சம் முன்னாடி பின்னாடி சேர்த்து ஒரு 1.5 மணி நேரம் 1.25 மணி நேரமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தை வகுத்து வச்சுட்டாங்க. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்குள்ளே ஒரு நேரம் உண்டு, அதுதான் பிரம்ம முகூர்த்த நேரம். அது யாருக்கும் தெரியாது. இருந்தாலும் மக்கள் பயன் பண்ணுறதுக்காக சித்தர்கள் என்ன பண்ணாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன போட்டு ஒரு 1.5 மணி நேரமாக கொடுத்துட்டாங்க. அதனால் இறை சக்தி பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய இடம். இப்போ நம்ம எப்படி ஒரு மீட்டிங் போட்டு எல்லாருமே ஆர்கனைஸ் பண்ணி உட்காருவோமோ அந்த மாதிரி சித்தர்களும் முனிவர்களும் டெய்லி சங்கமிக்கிற ஒரு நேரம் தான் அந்த நேரம். அப்போ அந்த நேரத்தில் நம்மளுக்கு வரங்கள் எந்த வரத்தை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய தன்மையோடு தான் அங்கே இருக்கிற சித்தர்களும் முனிவர்களும் இறைவனும் இருப்பாங்க. கேட்ட வரத்தை கொடுப்பாங்களா கொடுப்பாங்க. கேட்கறது நல்லதா கெட்டதான்றது உங்களுடைய விருப்பம். அதனுடைய கர்மவினை நீங்கள் தான் அனுபவிச்சாகணும். நல்ல விஷயம் கேட்டாலும் நடக்கும், நீங்கள் வேறு விஷயம் கேட்டாலும் நடக்கும். இங்கே நடக்கும் அப்படின்னு தான் பிரம்மமுகூர்த்தத்தில் கான்செப்டை தவிர்த்து கேட்குறது ஆள் நீங்கள் தான். ஆனால் அதை தாண்டி கர்மாவை நீங்கள் தான் அனுபவிக்கணும், பார்த்துக்கணும். ஆனால் எல்லா நேரமும் இறைவனுக்கு உகந்த நேரமாக இருந்தாலும் குறிப்பிட்ட நேரங்காலங்களில் வகுத்து வச்சுருக்காங்க சித்தர்கள். 6 கால பூஜை, 3 கால பூஜை, உச்சி கால பூஜை சொல்கிற மாதிரி பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது உங்களுக்கு கேட்ட வரத்தை தரக்கூடிய ஒரு முக்கியமான பங்களிப்பான ஒரு நேரம். இதை யாரும் எல்லோரும் எல்லா வயதினரும் எல்லா மார்க்கத்தை பின்பற்றும் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான நேரம். இது அனுபவத்தில் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பயன்படுத்துகிறவங்க மட்டும் சிஸ்டமேட்டிக்காக அதை கண்டினியூ பண்ணுவாங்க. வெளியே சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இன்றைக்கி டெக்னாலஜி அதிகமாக வளர்ந்தனால நம்ம அதை பற்றி அதிகமாக பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இது எல்லாருமே பயன்படுத்தணும் அந்த நேரத்தை. நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தி பார்த்துட்டு உங்கள் வெற்றிக்கான விஷயங்கள் உங்கள் கை கூட ஆரம்பிக்கும் போது அதுக்கப்புறம் நீங்கள் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்க, மற்றவங்க சொல்ல வேண்டிய அவசியமே இங்கே இருக்காது. அதனால் அவசியம் பிரம்ம முகூர்த்த நேரத்தை பயன்படுத்துங்க. உங்கள் தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் எந்த சித்தர்களாக இருந்தாலும் அந்த நேரத்தில் வணங்கும் போது உங்களுக்கு கேட்ட வரம் கிடைக்குமான்னா நிச்சயமாக கிடைக்கும்.